அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூய மனமுடைய நல்ல உள்ளம் படைத்த கண்ணியமிகுந்த பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் புனித ஈகை திருநாளான இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். விசாலமான உள்ளமுடைய கண்ணியமானவர்களான தூய உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்வதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இந்த நல்ல நாளில் அல்லாஹ்விடம் உங்களுக்காக நான் துஆ செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் அவன் புறத்திலிருந்து நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். நாம் அனைவரும் அவனுக்காக நோற்ற நோன்பை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்லாஹ் நம்முடைய முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நம் அனைவருக்கும் இம்மை மறுமையின் நற்பலன்களை தாராளமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். தூய மனதுடைய கண்ணியமானவர்களே, நீங்கள் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கும் ஆதரவுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் உங்கள் அனைவருக்காகவும் இனிமேலும் எங்களுக்கு ஆதரவு தருபவர்களுக்காகவும் வல்லமை மிக்க அல்லாஹ்விடம் மனமாற துஆ செய்கிறேன். தூய மனதுடைய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் நிரந்தர உடல் நலத்தையும் என்றுமே வற்றாத வளமான செல்வ வளங்களையும் குறைவின்றி வாரி வாரி வழங்குவானாக. ஆமீன். நீங்கள் எங்கு சென்றாலும் அல்லாஹ் உங்கள் அனைவரையும் கண்ணியப்படுத்துவானாக, மேன்மையாக்கி வைப்பானாக, பேணி பாதுகாப்பானாக. ஆமீன். உங்கள் அனைவருக்கும் இம்மை மறுமை நற்பலன்களை குறைவில்லாமல் தந்து உங்களின் உள்ளங்களை குளிரச் செய்வானாக. ஆமீன். எங்கள் இறைவனே, உன்னுடைய அடியார்களான எங்கள் அனைவர் மீதும் பொறுமையை பொழிவாயாக. எங்களின் பொறுமைக்கு பரிசாக அருள்வளம் நிறைந்த மேன்மையான சுவனபதியை தந்தருள் புரிவாயாக. ஆமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் ஒரு முறை மனதார நான் உங்களுக்கு நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.